இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. இது வேறு எதுவும் இல்லை, பிரிண்டர் தாங்க. என்னோட பர்சனல் யூசேஜுக்கு அதிகமாக தேவைப்படுச்சு, அதனால் வாங்கியிருக்கேங்க. இது Canonல Pixma G3770 சீரீஸுங்க. இது ஓப்பன் பண்ணி என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இல்லை வாரண்டி கார்டு, மேனுவல் எல்லாமே சேர்த்து செட்டாக ஒன்று தந்திருக்காங்க. அது போக வந்து கலர் my பாட்டில் வந்து ஒரு 3 இது தந்திருக்காங்க, நம்ம ரீஃபில் வந்து பண்ணணும். அது போக பிளாக் கலர் my பாட்டிலும் ஒன்று தந்திருக்காங்கங்க. சரி, அதுக்கடுத்து ஒரு சிடி வந்து தந்திருக்காங்க பிசியில் வந்து செட்டப் பண்ணுறதுக்காக. அது போக நம்ம பிரிண்டர் வந்துருக்குங்க. நான் ஒயிட் கலர் வாங்கினேன், இல்லை பிளாக்கும் அவைலபிள் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஒயிட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கினேங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தாங்க இருக்குது. அடுத்து பிரிண்ட் பண்ணுறதுக்குரிய ஹெட்டு தனியாக தந்திருக்காங்க, கலருக்கும் பிளாக்குக்கும் சேர்த்து. அதுக்கடுத்து பவர் கனெக்ஷன் கொடுக்கறதுக்குரிய கேபிள்ஸ்னால் தந்திருக்காங்கங்க. இதில் வந்து சில செட்டப்னா பண்ணணும். இங்க் பாட்டில் ரீஃபில் பண்ணுறது, அது போக வந்து பட்டன்ஸ் எல்லாமே சிம்பிளாக தான் தந்திருக்காங்க. LCD screen முன்னாடி வந்துடுதுங்க. அது போக பிரிண்ட் ஹெட்டை வந்து நம்ம வந்து இதை ஆன் பண்ண உடனேயுமே இன்சர்ட் வந்து பண்ண சொல்லுது. அதில் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இதில் கலருக்கு கலரும் பிளாக்குக்கு பிளாக்கும் வந்து போடணும். அதை வந்து தனியாக தந்திருக்காங்களா, அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கலரை வந்து போட்டுட்டேன். அதுக்கடுத்து பிளாக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த ஸ்டிக்கர்னால் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இன்சர்ட் வந்து பார்த்து இந்த மாதிரி பண்ணி விட்றணும். பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிடணுங்க. க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பிரிண்ட் ஹெட்டு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து இங்க் பாட்டில்னா ரீஃபில் வந்து பண்ணணுங்க. இதில் வந்து பிளாக்குக்கு பிளாக்கும் இல்லை வேறு கலரை வந்து போட முடியாது. ஏன்னா அந்த இது கரெக்டாக அந்த கோடு வந்து தந்திருக்காங்க. ஜஸ்ட் வந்து அதை இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த பாட்டில் வந்து போகுது. அதை அதுக்குரியதை வந்து இந்த மாதிரி வந்து இன்சர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பாட்டிலாக நான் ரீஃபில் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இதில் வந்து ரீஃபில் வந்து ஒன்ஸ் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய பேஜ் வந்து எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வருமானு தெரியல. 6000 பிளாக்கும் 7700 கலர் பேஜும் வந்து எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி ஓகேங்க, இதில் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அது போக காப்பி பண்ணுறது பண்ணிக்கலாம். அது போக மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆப் வந்து தந்திருந்தாங்க. அதை நான் எல்லாத்தையும் செட்டப் பண்ணிட்டேன். அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து பிரிண்ட் அவுட் வந்து பண்ணிக்கலாங்க. இதில் வந்து இந்த ஸ்கேன் பண்ணுறதுக்குரியது தனியாக இருக்கா. ஸோ இது வந்து வீட்டில் வந்து தேவைப்படுதுங்க ரொம்ப, அதனால வாங்கியிருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மொபைல்லேருந்து ஒரு பிரிண்ட் அவுட் வந்து கொடுக்கலாம். கலர் பிரிண்ட் அவுட் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கலராக இருக்கிற மாதிரி ஒரு கொடுத்தேன். எந்த அளவுக்கு கலர் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பிரிண்ட் அவுட் வந்து கொடுத்தாச்சிங்க. கலர் வந்து பிரிண்ட் அவுட் ஆகிக்கிட்டு இருக்குது. கலர் பிரிண்ட் அவுட் வந்து வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது, மெதுவாக தான் வருது. அதுக்கடுத்து பிளாக் அண்ட் ஒயிட் வந்து கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும்னு நினைக்கிறேன். பாருங்கங்க, கலர் செமையாக இருக்குங்க. எனக்கு நினச்சி கூட பார்க்கல, நல்ல கலர் வந்து நல்லா தான் வந்திருக்கு. பரவாயில்லைங்க, இந்த லேமினேஷன் கூட போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நல்லா கலர் குவாலிட்டி வந்து நல்லா இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்மளோட நத்திங் is impossible அதை வந்து பிரிண்ட் பண்ண போகிறோம். அது வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான். அதில் வந்து நம்ம ஜஸ்ட் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னாலே கலராக பிளாக்காக நான் இதுலேயே வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப இது பண்ணணும்னு தேவையில்ல. நத்திங் is impossible இதுவுமே ஈஸியாக தான் வந்துருச்சுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதோட ரேட்டு 13,000 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒருத்து தானான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.